ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா ரொம்ப சூப்பரான முட்டை கிரேவி. ரொம்ப டேஸ்ட்டாகவும் செஞ்சிடலாம், ஈஸியாக செஞ்சிடலாம். நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு அதிக மசாலா பொருள் இல்லாமல் சிம்பிளாக ரொம்ப டேஸ்ட்டாக இட்லி, தோசை, சுட சுட சாதம், சப்பாத்தின்னு எல்லாத்துக்குமே ரொம்ப ஃபேவரட்டான முட்டை கிரேவி ரொம்ப டேஸ்ட்டாக செய்யலாம். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிக்சி ஜாரில் பட்டை, ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, இஞ்சி, பூண்டு. பூண்டு வந்து தோல் உரிக்காமல் சேர்த்துங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ரெண்டு பழுத்த தக்காளி, இதெல்லாம் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்துன்னு வந்தாச்சு. இப்போ ஒரு கடாய் வச்சு கடாய் நல்லா காஞ்சதும் அதில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஒரு பாதி வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம். அதையும் இது கூடவே சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த தக்காளி பேஸ்ட்டு, அந்த பேஸ்ட்டு போட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, இது மட்டும் போதும். போட்டு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு உப்பு போட்டு நல்லா சுண்டி வர அளவுக்கு, தண்ணி உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றி நல்லா கிரேவி பதத்துக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா எண்ணெய் நல்லா சுண்டு வந்திருக்கு. இப்போ நம்ம ரெண்டு நான் ரெண்டே ரெண்டு முட்டை தான் எடுத்திருக்கேன். ரெண்டு முட்டை எடுத்து வேக வச்சு அதை கீறிட்டு அது கூட சேர்த்துருக்கேன். முட்டை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கிளறி விட்டு பொடி பொடியாக நறுக்கி வச்சிருந்த கொத்தமல்லி தழை தூவி இறக்குனா சுவையான சூப்பரான முட்டை கிரேவி. இது இட்லி, தோசை, சப்பாத்தி இதுக்கெல்லாமே ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். வேறு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய் பாய்.